ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, முதல் தை வெள்ளி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், இந்த சிம்பிள் மெனு. இந்த வரகரிசி சாதத்தில் நான் இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேங்கிறத பாருங்கள். எல்லாமே நம்ம சாம்பார் சாதத்துக்கு நார்மலாக பொன்னி ரைஸ் போட்டு செய்வோம்ல, அதே மாதிரி தான் நான் அதுக்கு பொன்னி ரைஸுக்கு பதிலாக நம்ம வரகரிசி சேர்க்குறேன். வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க எல்லா காயும் போட்டு இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்கிறேன். அதை பாருங்கள். சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு நான் எல்லா காயும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சவுசவு, பரங்கிக்காய், பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், இன்னும் நம்மள்ட்ட என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே செய்யலாம். அவரைக்காய் இருந்தால் சேர்க்கலாம். அது மாதிரி எல்லா காயும் சேர்க்கலாம். அந்த கத்திரிக்காயும் சேர்க்க போகிறேன். இது வந்து முதலே அரிஞ்சு வச்சா கருத்து போயிடும்ல, அதனால நான் அப்புறமே அரிஞ்சிக்கலான்னு விட்டுட்டேன். இதோட இப்போ என்னன்னா சின்ன வெங்காயம் 4 பச்சை மிளகா உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இதுதான் வரகரிசி. இந்த வரகரிசி ஒரு டம்ளர் செய்ய போகிறேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் அளந்துக்கோங்க. இதே டம்ளரில் ஒரு டம்ளர் நம்ம துவரம்பருப்பு சேர்க்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வேக வச்சு வச்சுக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் வேக வச்சுட்டு வரேன், இருங்க. இப்போ பாருங்க, நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இதை. இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் இந்த டம்ளரில் எடுத்தேன்ல, ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா நம்ம பருப்பும் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கோம். 4ம் ஊற்றலாம், 5ம் ஊற்றலாம். நான் இப்போ 5 ஊற்றுறேன் நான். ஏன்னா பருப்பு கொஞ்சம் தண்ணி தாங்குது, அதனால நான் 5 ஊற்றி எடுத்துகிட்டு வரேன், இருங்க. இப்போ ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்புக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ நான் வச்சுருக்கேன், குக்கரில் வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த காய்கறிலாம் சேர்த்துடலாம். அதில் இப்போ எல்லா காய்கறியும் சேர்த்துருவோம். நம்ம அரிஞ்சு வச்ச எல்லா காய்கறியும் சேர்த்துருவோம். இப்போ கத்திரிக்காய் இதுக்கப்புறம் அரிஞ்சு போடுவோம். அந்த கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுட்டு அதையும் போட்டுருவோம். நம்ம வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும் அப்போ தான். அடுத்தது அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்தது, அதையும் சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி 2 தக்காளி அதையும் இதோட சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு சேர்க்கணும். மெயின் வந்து உப்பு. மொதல் வந்து இந்த சாதத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விடுவோம்ல புளி ஊற்றி, அப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம கலர்றதுனால கரெக்டாக இருக்கும். வந்து இப்போ காய்க்கும் சாதத்துக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இதை இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது வந்து நல்லா ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குலைவாக வேகணும். அப்போ தான் சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். நான் வெந்தோன்னே எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து இதை வேக வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஏற்கனவே நான் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வறுத்துருவோம். இப்போ உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் போட்டிருக்கேன். ஹீட் ஆகட்டும். வறுக்கிறதுக்கு கடுகு போட்டுக்குவோம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சோம்புத்தூள் சும்மா கொஞ்சமாக. இந்த மாதிரி உருளைக்கிழங்க வேக வச்சு வறுக்கிறதுக்கு வந்து நார்மலாக நம்ம வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ மாதிரி தோல் மெலிசாக இருக்கும் வெள்ளையாக, அந்த கிழங்கு நல்லா இருக்காது. இதே வந்து அந்த வந்து எப்படி சொல்லுவாங்க, அந்த மண்ணு கிழங்குன்னு சொல்லுவாங்க. மண்ணு கலரில் இருக்கும், நல்லா செம்மண் கலரில் இருக்கும் அந்த தோல் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்குல. அந்த மாதிரி கிழங்கா வாங்கி இந்த மாதிரி வேக வச்சு வருங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். நல்லா 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு ஜீரகத்தூளும் சேர்க்குறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்குல ஜீரகத்தூள் சேர்த்து வறுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும், இந்த வாசனையே நல்லாயிருக்கும். நார்த்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் சேர்க்காம உருளைக்கிழங்கு கறியெலாம் செய்ய மாட்டாங்க. உண்மையுமே சொல்கிறேன், அது ஒரு தனி வாசனை கொடுக்குது. இதை நான் கொஞ்ச நாள் கழித்து தான் இதை நான் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். ஜீரகத்தூள் கொஞ்சமாக போதும். நல்லா தக்காளி மேஷ் ஆகி வறுக்கட்டும். இப்போ நல்லா தக்காளி வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் மிளகாத்தூள்,
அம்மா தலை சுத்தமா பார்த்துக்கிட்டேன்.
மிளகாத்தூள் போதும். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு. இப்போ இந்த நல்லா மேஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். இப்போ நான் இதில் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா இல்லையா? அந்த கிழங்குக்கும் இந்த கிழங்குக்கும் வித்தியாசம் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். அந்த கிழங்கு அதுனா நல்லா கரைஞ்சிருக்கும். இந்த கிழங்குல சிப்ஸு போடலாம், உருளைக்கிழங்கு சிப்ஸு போடலாம், நல்லாயிருக்கும். சொல்லப்போனால் இந்த சிப்ஸு கிழங்குன்னு கேட்டு வாங்குங்க, அதுவே நல்லாயிருக்கும் கிழங்கு வறுக்கிறதுக்கு. ஏன்னா நான் சொல்கிறேன்ல அந்த வெள்ளை கிழங்கு, அதில் வந்து சிப்ஸு போட முடியாது. அந்த செம்மண் கலரில் இருக்க கிழங்குல தான் நம்ம வந்து சிப்ஸு போடலாம். நீங்கள் கடையில் கேட்கும்போது அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. சிப்ஸு கிழங்குன்னு கேட்டு இது மாதிரி வேக வச்சு வருங்க, நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் அது அப்படியே இருக்கட்டும், க்ளோஸ் பண்ணி வைப்போம்.
இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா தனித்தனியாக நல்லா இருக்கா? ஓகே, ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த என்ன செய்யணும், சைடில் இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு கடாயில் நான் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். சும்மா ஒரு எலுமிச்சை அளவு, பாதி எலுமிச்சை பழம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவு இருக்கும். அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை கரைச்சி ஊற்றிடுவோம், போதும். ஏன்னா தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக 2 போட்டிருக்கோம், அதனால் அது புளி போதும். இப்போ புளி ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம், அது ஒரு ஸ்பூன். அடுத்தது மஞ்சத்தூள், அடுத்தது மிளகாத்தூள். இதை வந்து முன்னாடியே நம்ம கொதிக்க வச்சு வச்சிட்டோம்னா, குக்கர் ஆஃப் பண்ணோன்னே இதை கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுருந்தோம்னா, இருங்க வர இந்த மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், இது ரொம்ப காரம்லாம் தேவையில்ல, நல்லா ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அந்த சாதம் வேக வச்சு நிப்பாட்டி வச்சுட்டு இது உடனே இது ஒரு கடாயில் அது மாதிரி கொதிக்க வச்சு வச்சுட்டோம்னா அது நம்ம சாதத்தை எடுத்து இதை அதில் ஊற்றி தாளிக்க வேண்டியதுதான். சில பேர் என்ன செய்வாங்க, காய்கறியை இப்போ வேக வைப்பாங்க. நான் வந்து பசங்கள்லாம் வந்து நான் சாப்பிட மாட்டாங்க, அதில் மசிஞ்சால் கூட சாப்பிட்ருவாங்கன்னா இது எல்லாத்தையும் இதில் வச்சுட்டேன் ஒன்றா, சீக்கிரம் முடியும் வேலைன்னு. இப்போ என்ன செய்யணும், நம்ம வந்து வீட்டில் நுணுக்கின சாம்பார் பவுடர் இருக்குது, வீட்டில் நுணுக்கினது நான் அதை காட்டுறேன். இது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் ஒரு மாதிரி நுணுக்கி வைப்பேன், அதை காட்டுற ஒரு தனி வீடியோவில். சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ வந்து நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் வேண்டாம் இது மட்டும் போதுனாலும் ஓகே. இது மட்டும் தான் நான் போடுறேன். நீங்கள் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்குவோம். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளுக்கு நம்ம உப்பு போட்டுக்குவோம். நான் ஏற்கனவே சாதத்தில் போட்டிருந்தேன்ல, அதுக்கு ஒரு உப்பு, இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கிளறிட்டு வேணும்னா பத்தலைன்னா நம்ம சால்ட் ஆட் பண்ணி கிளறிக்கலாம், ஒன்றும் இப்போ தப்பு இல்லை. சரி, இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ சாதம் வெந்திருக்கும், எடுத்து பார்ப்போம். நல்லா கொலைய வெந்திருக்கு பாருங்கள். ஓகே, இப்போ இது வெந்து இந்த கொதிக்கிறது இல்லை, இந்த தண்ணி எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதுதான். இது நல்லா கொதிச்சிருச்சு, இதுவும் நல்லா கொதிச்சிருச்சு இல்லை. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் தாளிச்சிட வேண்டியதான் ரெண்டையும் சேர்த்து. இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்கு பாருங்க, நல்லா கொலவா. இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்டு ஒரு கிளறி கிளறி நம்ம தாளிக்க வேண்டியதான். நல்லா மேஷ் பண்ணி எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா? இப்போ இதை தாளிச்சிடுவோம். அதுக்கு கடாய் போட்டுட்டேன். நெய் ஊற்றிக்குவோம். நெய் ஊற்றி தான் தாளிக்கணும். இதை நிறைய நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும்.
நெய் ஹீட் ஆயிடுச்சு, நான் கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு, நம்ம ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஜீரகம் சேர்த்த உடனே பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ காஞ்ச மிளகா 2 அதை கிள்ளி போட்டுக்குவோம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, அவ்வளோதான். வதக்கிட்டு இந்த ரைஸ் எடுத்து இதில் சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருணும். இந்த இதில் வந்து உப்பு பத்துதா என்னன்னு பார்த்துட்டு உப்பு போட்டு நல்லா கிளறிக்கங்க. இந்த முருங்கைக்காயை கொஞ்சம் பெருசாகவே போட்டுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக போட்டோம்னா இந்த மாதிரி தனித்தனியாக பட்டப்படியாக வந்து இது பாருங்க, அது நிறையா இருக்க மாதிரி இருக்கும். பெருசாக போட்டிங்கன்னா நீளமாக இருக்கும், எடுத்துடலாம். இல்லாட்டி தொண்டையில் சிக்கிக்கும். அதுக்காக தான் நான் பெருசாக போட்டேன் முருங்கைக்காயை மட்டும். மீதி எல்லாம் கட்ட கட்டமாக சின்னதாக சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, பெருசாக போட்டனால கரையாமல் இருக்குது. அதில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி 3 நிமிஷம் இதை அப்படியே இருக்கட்டும், க்ளோஸ் பண்ணி வைப்போம். அப்போ தான் வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி தம் ஆகும். ஒரு 2 நிமிஷம் கழித்து சாம்பார் சாதம் ரெடி. ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு, தம்மு போட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ எம்மியாக.
வாவ்.
பாப்பா வாங்குறா சைடில்.
Oh my God.
Okay,
எப்படி செய்யறாங்க எனக்கே தெரியும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட உட்காந்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காந்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். சரி, இப்போ நம்ம சாப்பாடை டேஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் சாதம். சாம்பார் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் உருளைக்கிழங்கும் இந்த அப்பளமும் தான். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். நீர் வர வர ஃபஸ்ட்டு பாப்பா கொடுத்துருவோம். நான் எப்போ சாப்பிட்டாலும் பாப்பாவுக்கு வந்து முத வாய் கொடுத்துடணும். நல்லாக்கா நம்ம சுடுது பாரு, பார்த்து. இந்த சாம்பார் சாதம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஹோட்டலில் வாங்குற மாதிரியே இல்லை. இந்த வரகரிசியில் செஞ்சது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மல் ரைஸில் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஒரு வாய் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக இருக்குது, கடற்கடன்னு சாப்பிட முடியல, ஆறட்டும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் டெய்லி என்ன லஞ்சு என்ன டின்னர் அப்படின்னு மாறி மாறி போடுறேன். எனக்கு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லு.
பாய்.
ஓகே.